எல்லோருக்கும் வணக்கம். ராபர்ட் கியோசாகி என்பவர் பணக்கார தந்தை ஏழை தந்தை எனும் ஒரு புகழ்பெற்ற புத்தகத்தை எழுதி 2000 ஆண்டு வெளியிட்டார். இந்த புத்தகம் என்ன சொல்லியிருக்கிறது அப்படின்னா, பொருளாதார கல்வி ஏன் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், அது ஏன் அவசியம் என்பதை சொல்லியிருக்கிறது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகளின் மிக மிக முக்கியமான ஆசான்களான பெற்றோர்கள் அனைவருக்கும் இந்த புத்தகத்தை நான் காணிக்கையாக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இரண்டு தந்தையரை பெற்றிருந்தது இரண்டு முரண்பட்ட கண்ணோட்டங்களுக்கான விருப்பத் தேர்வை எனக்கு கொடுத்தது. ஒன்று ஒரு பணக்கார தந்தையின் கண்ணோட்டம், மற்றொன்று ஒரு ஏழை தந்தையின் கண்ணோட்டம். ஒருவர் உயர்ந்த கல்வியறிவை பெற்றவர், அறிவு கூர்மை உடையவர். இன்னொருவர் 8ஆம் வகுப்பை கூட பூர்த்தி செய்யவில்லை. இவர்கள் இருவரும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைத்து வந்த போதிலும் ஒருவர் மட்டும் பொருளாதார ரீதியாக போராடி கொண்டிருந்தார். இன்னொருவர் ஹவாய் மாநிலத்தின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவரானார். தங்களுடைய பொருளாதார தலைவிதியை நிர்ணயிக்க தேவையான கட்டுப்பாட்டை கைவசப்படுத்திக் கொள்ள விரும்பும் எவரொருவரும் ஆரம்பிக்க வேண்டிய இடம் இந்த பணக்கார தந்தை ஏழை தந்தை எனும் இந்த புத்தகம்தான் USA today வெளியிட்டிருக்கிறது. கல்லூரிகள், பள்ளிகள் அனைத்தும் கல்வியின் மீதும் தொழில்முறை தேர்வின் மீதும் ஆர்வம் காட்டுகின்றன. ஆனால் பணம் எப்படி வேலை செய்கிறது, பொருளாதார கல்வியை பற்றி ஒருபோதும் கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. இதனால் தான், இதன் விளைவாக தான் கல்லூரிகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்ற நிறைய பேர் மருத்துவர்கள், வங்கியாளர்கள், கணக்காளர்கள் அனைவரும் பொருளாதார ரீதியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பொருளாதார கல்வி ஏன் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும்னு ஒரு 12 அத்தியாயம் இருக்கிறது. பணக்காரர்கள் பணத்தை கண்டுபிடிக்கின்றன, வரிகளின் வரலாறும் வணிக நிறுவனங்களின் சக்தியும், தடைகளிலிருந்து மீளுதல், பணக்காரர்கள் பணத்திற்காக வேலை செய்வதில்லை, கற்றுக்கொள்வதற்காக வேலை செய்கிறதுன, பணம் தான் அவர்களுக்கு வேலை செய்கிறதுன்னு ஒரு 12 அத்தியாயம் இருக்கிறது. 12 அத்தியாயத்திலும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார் ராபர்ட் கியோசாகி. நீங்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி கண்டிப்பாக படிக்கக்கூடிய ஒரு புத்தகம், அருமையான புத்தகம். உங்கள் குழந்தைகளுக்கும் பொருளாதார கல்வியை பற்றி நீங்கள் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், அதன் அவசியம் என்ன என்று சொல்லியிருக்கிறார். தனிநபர் நிர்வாக ரீதியாக எத்தனையோ புத்தகங்கள் வந்தாலும் இந்த புத்தகம் 2000 ஆண்டிலிருந்து இப்போது வரை, இன்று வரை இந்த புத்தகம் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது.